வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 39 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் காயமடைந்த 50க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்துவதற்காக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையிலான ஒருநபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. ஆசிய கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 10 குழந்தைகள், 17 பெண்கள் உட்பட 39 பேர் உயிரிழந்தனர். காயமடைந்தவர்களில் 50க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் 23 பேர் தீவிர சிகிச்சைப் பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கரூரில் தவெக தலைவர் திரு விஜய் நேற்று மாலை பிரச்சாரம் மேற்கொண்டபோது மின்தடை ஏற்பட்டதை அடுத்து அங்கு கூடியிருந்த மக்கள் பதற்றம் காரணமாக வெளியேற முற்பட்டபோது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் இந்த துயர சம்பவம் நேரிட்டதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் குறித்து அறிந்தவுடன் உடனடியாக நேற்று நள்ளிரவு கரூர் சென்ற முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உயிரிழந்தவர்களின் உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். அவர்களது குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறிய அவர், மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்தித்து ஆறுதல் கூறியதுடன் அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சை குறித்தும் கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு மு க ஸ்டாலின், தமிழக வரலாற்றில் இதுவரை நடைபெறாத துயர சம்பவம் இது என்று தெரிவித்தார்.
கரூர்ல நடந்திருக்கக்கூடிய இந்த கொடூரமான விபத்தை பற்றி விவரிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சோக சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஆக இப்படிப்பட்ட நேரத்துல பொதுமக்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும். பெரும் துயரத்துக்கு இந்த சம்பவத்துல மொத்தம் 39 உயிர்கள் இதுவரைக்கும் நம்ம இழந்திருக்கிறோம். ஒரு அரசியல் கட்சி நடத்தின கூட்டத்துல இத்தனை பேரை இழந்த துயரமான சம்பவம் என்பது இதுவரை நடக்காதது, இனிமேல் நடக்கக்கூடாதது. இறந்து போன அந்த உயிர்களுக்கெல்லாம் கனத்த இதயத்தோடு நான் அஞ்சலி செலுத்துகிறேன்.
இச்சம்பவம் குறித்து விசாரணை நடத்த ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒருநபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த ஆணையம் அளிக்கும் அறிக்கையின்படி அரசு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளும் என்றும் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்தார். முன்னதாக மாநில அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த சம்பவத்தில் உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாயும், காயமடைந்தவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாயும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர், மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்ட தலைவர்கள் பலர் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், இச்சம்பவம் தமக்கு மிகுந்த மனவேதனை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவிட்டுள்ள அவர், உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்வதாகவும், காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய இறைவனை பிரார்த்தனை செய்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த துயர சம்பவம் மனதில் சொல்ல முடியாத வலியை ஏற்படுத்தியுள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், அன்புக்குரியவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு தமது இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள செய்தியில், இச்சம்பவம் துரதிருஷ்டவசமானது என்று தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், அன்புக்குரியவர்களை இழந்து வாடும் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். இந்த இக்கட்டான தருணத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் மன வலிமையுடன் இருக்கவும், காயமடைந்தவர்கள் விரைவில் பூரண குணமடையவும் இறைவனை பிரார்த்திப்பதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தமக்கு மிகுந்த வருத்தமளிப்பதாக உள்ளது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த துயர சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். தமிழக ஆளுநர் திரு ஆர்.என். ரவி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், இந்த சம்பவம் மிகுந்த மனவேதனையை அளிப்பதாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்த துயர சம்பவத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்வதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
கரூர்லேருந்து வர்ற செய்திகள் மிகவும் கவலைக்குரிய செய்திகளாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். அங்கு என்ன நடந்திருக்கிறது என்பதை இன்னும் முழுமையாக நமக்கு தகவல் வரும்பொழுது தான் தெரியும். இப்போதைக்கு நாம் அங்கு பாதிக்கப்பட்ட மக்களிடத்தில் இருப்போம். அங்கு இருக்கிற தகவல்கள் நமக்கு மிகவும் வருத்தத்தை கொடுக்கிறது.
இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்வதாக எதிர்க்கட்சித் தலைவரும் அஇஅதிமுக பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தமக்கு மிகுந்த மனவேதனையை அளித்துள்ளதாக தவெக தலைவர் திரு விஜய் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்வதாகவும், மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே இந்த துயர சம்பவம் குறித்து அறிக்கை அளிக்குமாறு தமிழக அரசை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. இனி மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்கள்.
சேவை நல்லாட்சி என்பதை தாரக மந்திரமாக கொண்டு ஓய்வின்றி பணியாற்றி வரும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு சிறந்த நிர்வாகத்தின் மூலம் மக்களின் வாழ்க்கையில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தி வருகிறது. இதுகுறித்த சிறப்பு தொகுப்பில் இன்று இடம்பெறுகிறது விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டம்.
வேளாண்மையை அடிப்படையாக கொண்ட நம் நாட்டில் உணவுத் தேவையை பூர்த்தி செய்வதற்காக விவசாயிகள் ஆற்றி வரும் பணி போற்றுதலுக்குரியதாகும். இருப்பினும் அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் ஏராளம். இதனை கருத்தில் கொண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி கடந்த 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்தின் கோரக்பூரில் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தை தொடங்கி வைத்து உரையாற்றினார்.
अब किसानों को बीज खरीदने के लिए, खाद खरीदने के लिए, दवा खरीदने के लिए, बिजली का बिल भरने के लिए, खेती से जुड़ी ऐसी अनेक जरूरतों के लिए परेशान नहीं होना होगा।
இப்போது விவசாயிகளுக்கு விதைகள் வாங்கவும், உரங்கள் வாங்கவும், பூச்சி மருந்துகள் வாங்கவும், மின் கட்டணத்தை செலுத்தவும், விவசாயத்தோடு தொடர்புடைய அனைத்து தேவைகளுக்கும் கஷ்டப்பட தேவையே இருக்காது.
केंद्र सरकार हर साल जो 6000 रुपये सीधे आपके बैंक खाते में ट्रांसफर करेगी।
மத்திய அரசு ஒவ்வொரு ஆண்டும் உங்கள் வங்கி கணக்குகளிலே நேரடியாக 6000 ரூபாய் பணத்தை கொண்டு சேர்க்கின்றது.
நாட்டின் மிகப்பெரிய நலத்திட்டங்களில் ஒன்றாக திகழும் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் 4 மாதத்திற்கு ஒருமுறை விவசாயிகளுக்கு 2000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்த தொகை விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் வருடத்திற்கு 6000 ரூபாய் வழங்கப்படுவது விவசாயிகளுக்கு பெரிதும் உதவிகரமாக உள்ளது. இந்த திட்டம் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தியுள்ளதாக தேசிய வேளாண் பொருளாதார மற்றும் கொள்கை ஆராய்ச்சி மையத்தின் விஞ்ஞானி டாக்டர் கேம்சந்த் தெரிவித்தார்.
நம் நாட்டில் 90% விவசாயிகள் சிறு குறு விவசாயிகளாக உள்ளனர்.
90% किसान अभी छोटे और सीमांत किसान हैं, तो निश्चित रूप से जो छोटी छोटी कैश की रिक्वायरमेंट है, कोई बीज लाना है, थोड़ा खाद लाना है, दवाई लानी है, उनकी जरूरतें पूरी हो जाती है और किसी के पास उनको उधार लेने की जरूरत नहीं है।
விதை, உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி வாங்குவதற்கான செலவினங்களை ஈடு செய்வதற்கு இந்த திட்டம் உதவிகரமாக உள்ளது. இதன் காரணமாக விவசாயிகள் கடன் பெற தேவையில்லாத சூழல் உருவாகியுள்ளது.
இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை 3,90,000 கோடி ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டுள்ளது. இது தங்களுக்கு பெரிதும் உதவிகரமாக உள்ளது என்று பயனாளிகள் தெரிவித்தனர்.
சி. செல்வேந்திரன், வடமலைக்குறிச்சி கிராமத்தில் நான் வந்து விவசாயம் பண்ணுறேன். ஒரு 3 ஏக்கர் சோளம், மக்காச்சோளம், காய்கறி பயிர் விவசாயம் பண்ணுறேன். பிஎம் கிசான்லேருந்து ஒரு 2000 ரூபா பணம் ஏறி இருக்கு எனக்கு. இந்த 2000 ரூபா வந்து விதைக்கிறதுக்கும் விதை வாங்குறதுக்கும் உரம் வாங்குறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு வருஷத்துக்கு வந்து 6000 ரூபா வந்து 3 தவணையை பிரித்து விடுறாங்க. இந்த 3 தவணையும் வந்து விவசாயத்துக்கு வந்து ரொம்ப நல்லதாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பிஎம் கிசான் ரூபா வந்து இதை வச்சு நான் மகிழ்ச்சியாக விவசாயம் பண்ணுறேன்.
என் பேர் சேதுராமன். நான் குமாரலிங்கத்திலிருந்து பேசுகிறேன். கிசான் ரூபா 2000 எனக்கு ஏற்றி விட்டுருக்காங்க. விவசாய உழுவுறதுக்கு சட்டி கலப்பை போட்டு கொக்கி கலப்பை போட்டு பராமரி பார்த்துட்டு வரேன். மக்காச்சோளம், சோளம், பருத்தி விவசாயம் பண்ணிட்டு வர்றேன். இந்த ரூபா 2000 வந்து விதைப்பு செலவுக்கு வந்து இந்த பழம் எங்களுக்கு நல்ல ஆதரவாக இருக்குது.
விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக கொண்டுவரப்பட்ட இந்த திட்டம் வேளாண் உற்பத்தியை அதிகரிக்கவும் உதவி வருகிறது.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். இருவரிச் செய்திகள். ஐநா பாதுகாப்பு சபையில் நிரந்தர உறுப்பினராக இந்தியா இடம்பெறுவதற்கு ரஷ்யா ஆதரவு தெரிவித்துள்ளது. ஹிமாச்சல் பிரதேசத்தில் உள்ள பனிமலைப் பகுதிகள் யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னங்களின் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. துபாயில் நடைபெறும் இப்போட்டி இரவு 8 மணிக்கு தொடங்குகிறது. 17 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து போட்டியில் இந்தியா பட்டம் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 39 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் காயமடைந்த 50க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்துவதற்காக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையிலான ஒருநபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. ஆசிய கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.